அழுத்தத்துக்கு அடங்கி போகும் ஆட்கள் நாம் இல்லை, தவெக தலைவர் விஜய் பேச்சு. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் வீரர்கள், நிர்வாகிகள் பங்கேற்ற கூட்டம் அக்கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. இதில் விஜய் பேசியதாவது: நமது அரசியல் பயணத்தில் இது மிக மிக முக்கிய காலகட்டமாகும். நான் ஏன் இதை அழுத்தமாக சொல்கிறேன் என்றால், அழுத்தத்திற்கு அடங்கி போகும் ஆட்கள் நாம் இல்லை. இது நம்மிடம் நடக்கவே நடக்காது. அழுத்தம் இருக்கிறதா என்று கேட்டீர்கள் என்றால் அழுத்தம் இருக்கிறது, ஆனால் அது நமக்கு இல்லை, மக்களுக்குத்தான். தமிழகத்தில் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் பாஜகவிற்கு அடிமையாகத்தான் இருந்தனர். அவர்களை நம்பி நமக்கு எந்த பயனும் இல்லை. இப்பொழுது ஆட்சியில் உள்ள திமுக அரசை நம்பியும் நமக்கு பயனில்லை. ஏனெனில் இவர்கள் மறைமுகமாக சரண்டர் ஆகியுள்ளனர். அவர்கள் வேஷம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக கலர் கலரா கவர்ச்சிகர அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார்கள். அதை நீங்கள் கவனித்து இருப்பீர்கள். இவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்களே, நமக்காக உண்மையாக உழைப்பதற்கு யாராவது வந்துவிட மாட்டார்களா என்று வெளியில் சொல்ல முடியாத அழுத்தத்தில் மக்கள் உள்ளனர். இதனால் மக்கள் இப்பொழுது தவெகவை நம்புகிறார்கள். அதனால் தான் இது நமக்கு மிக முக்கியமான காலகட்டம் என்று சொன்னேன். தேர்தல் கூட்டணி குறித்து பல்வேறு யூகங்கள் நடந்து வருகிறது. விஜயுடன் யார் வருவார்கள் என்று நம்மை குறைத்து மதிப்பிட்டு பேசி வருகின்றனர். இது நமக்கு புதியது அல்ல. முப்பது ஆண்டுகளாக இதை நாம் எதிர்கொண்டு வருகின்றோம். மக்கள் நமக்கென ஒரு இடத்தை கொடுத்துள்ளனர். எனது கெரியரின் உச்சத்தை மக்கள் கொடுத்துள்ளனர். நம்மை நம்பும் மக்களுக்காக நாம் உழைக்க வேண்டும். இப்பொழுது அது எனக்கு குணாதிசயமாக மாறிவிட்டது. இந்த நேரத்தில் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அரசியலுக்கு வந்த பிறகும் சரி, ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகும் சரி, ஆளும் கட்சி ஆண்ட கட்சி போல ஊழல் என்பதை செய்ய மாட்டோம். ஊழல் கறை இல்லாத ஆட்சி நடைபெறும். இது சினிமா கதையல்ல. ஒரே நாளில் மாற்றம் நடைபெறாது. ஆனால் எதற்கும் ஆசைப்படாத ஒருவன் அரசியலுக்கு வரும்பொழுது ஊழல் இருக்காது. அதனால் தீய சக்தி மற்றும் ஊழல் சக்தி என இரண்டு பேரும் தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடாது. இந்த கட்சிகளை எதிர்க்கும் பலம் நம்மிடம்தான் உள்ளது. நீங்கள் என்ன சூழ்ச்சி செய்தாலும் என்ன அழுத்தம் கொடுத்தாலும் அடங்கி போகவும் அடிமையாக இருக்கவும் நாம் அரசியலுக்கு வரவில்லை. மக்களை பாதுகாக்கவே அரசியலுக்கு வந்துள்ளோம். மக்களுக்கு என் மீது மட்டும் நம்பிக்கை இருந்தால் போதாது, நம்முடன் பயணிக்கும் எல்லார் மீதும் அந்த நம்பிக்கை வேண்டும். அது தொடர வேண்டும். எல்லோரும் உண்மையாக உழைக்க வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் நமது அரசியலில் சமரசம் செய்யக்கூடாது. நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து உழைக்க வேண்டும். மக்கள் நமக்காக வாக்களிப்பார்கள், வெற்றி பெற செய்வார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. மக்களிடம் செல் என அண்ணா சொன்னதை நாம் பின்பற்ற வேண்டும். அண்ணா தொடங்கிய கட்சியும் அண்ணா பெயரில் உள்ள கட்சியும் அவரை மறந்து பல வருடம் ஆகிவிட்டது. நாம் அவரை மறக்க கூடாது. மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களுடன் இருக்க வேண்டும், மக்களுக்காகவே இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டம். வாக்குச்சாவடி என்பது நமக்கு ஜனநாயக கூடம். அங்கு ஜனநாயகம் களவு போகக்கூடாது. ஒவ்வொரு வாக்கையும் பாதுகாக்க வேண்டும். தமிழகத்தில் ஒவ்வொரு வீட்டில் உள்ள வாக்கும் நமக்கானது என்பதை உறுதி செய்யுங்கள். தமிழகத்தில் சுமார் இரண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளனர். அவர்கள் வேறு வேறு கட்சியில் இருந்தாலும் இந்த விஜய் அவர்களின் வீட்டில் ஒருவனாக வாழ்ந்து வருகிறேன். அவர்கள் நம்மோடு இருக்க முடிவு செய்து விட்டார்கள். அவர்களை பாதுகாப்பாக வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து நமது விசில் சின்னத்திற்கு வாக்களிக்க செய்யுங்கள். ஒன்றியம், நகரம், ஊராட்சி என இங்கு வந்துள்ள நிர்வாகிகளான நீங்கள்தான் நமது கட்சியின் ஆணிவேர். நீங்கள் எல்லோரும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். சுதந்திரமாக செயல்பட விட வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு முக்கியம். நீங்கள் தான் தேர்தலில் முன்கள வீரர்கள். இது வெறும் தேர்தல் அல்ல, இது ஜனநாயக போர். நீங்கள் தான் இதன் தளபதிகள். தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதம் காலம்தான் உள்ளது. உங்களது களப்பணியில் தான் நமது வெற்றி உள்ளது. உங்களுக்கு இந்த விஜயை பிடிக்கும் என்றால் உங்களது உழைப்பில் அதை வெளிக்காட்டுங்கள். நாம் அறிவிக்கின்ற வேட்பாளர்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். சொந்த நாட்டை ஒரு கூட்டம் அபகரிக்கிறது. அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த நாட்டை விட்டு வெளியேறி மறைந்து வாழ வேண்டியுள்ளது. அதன் பின்னர் தன்னுடைய நட்பு சக்திகளுடன் பேசி அந்த நாட்டை மீட்டெடுத்தவர் யார் தெரியுமா? நமது கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான ராணி வேலு நாச்சியார். அவர்களுக்கு அந்த நட்பு சக்தியாக இருந்து உழைத்தது சின்ன மருது, பெரிய மருது மற்றும் சையது ஆகிய மூன்று பேரும் தான். அன்று ஆங்கிலேயர் படை ஆற்காட்டு படையை அடித்து தும்சம் செய்தது. நாட்டை மீட்டெடுத்தவர் வேலு நாச்சியார். அன்று இருந்த படைகள் போல் இன்று என்னென்ன படைகள் உள்ளன என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி எத்தனை படைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் தலைமையும் சக்தியும் நம்முடன் இருக்கும் பொழுது நம் நாட்டை நம்மால் மீட்டெடுக்க முடியாதா என்ன? தவெகவின் இந்த படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லை என்றாலும் தனியாக நின்று வெல்லும் மிகப்பெரிய படை நம்முடன் உள்ளது. முக்கியமாக தீரமிக்க பெண்கள் படை நம்முடன் உள்ளது. அதை பார்த்துதான் அரசியல் அரங்கமே அதிர்ந்து போய் உள்ளது. நான் ஏற்கனவே சொன்னது போல எதிர்வரும் தேர்தல் வித்தியாசமான ஒன்று. நமது படை அதிசக்தி வாய்ந்த படை. இவ்வளவு நாளாக இதை நாம் மட்டும்தான் சொல்லி வந்தோம். இப்பொழுது இந்த பேச்சு வெளியிலும் எழுந்துள்ளது. அதனால் நம்மோடு இருப்பவர்களை கணிக்க முடியவில்லை என சொல்கிறார்கள். ஆனால் மக்கள் ஏற்கனவே கணித்து விட்டனர். அதை நாம் அறிவோம். தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த தீய சக்தி மற்றும் ஊழல்வாத சக்தியிடமிருந்து தமிழகத்தை மீட்டு விட்டோம் என உறுதியாக அறிவிப்போம். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, உங்களோடு நான் இருக்கிறேன். நம்மோடு மக்கள் இருக்கிறார்கள். உறுதியாக இருங்கள், வெற்றி நிச்சயம் என பேசினார். தனது உரையின் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் எல்லோரும் உண்மையாக உழைப்போம், சத்தியமாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம் என நிர்வாகிகளை விஜய் உறுதியேற்க செய்தார். உரையை முடித்த பிறகு தவெகவின் விசில் சின்னத்தை அறிமுகம் செய்தார். மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என்னப்பா இந்த விஜய் இப்பதான் வந்திருக்கிறாரு, இவர் கூடலாம் யார் வரப்போறா, அவங்க வரமாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க, அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அது என்ன நமக்கு புதுசா என்ன? முப்பது வருஷமா நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா மக்கள் கரெக்டா நம்மளை எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா, ரொம்ப அக்கறையா, ரொம்ப தெளிவா, ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்குன்னு ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்கல்ல. எப்படி என் கெரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்துருக்காங்கல்ல, அதை இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்குல்ல. ஏன் அப்படி எனக்கு அந்த இடத்தை கொடுக்கணும்? ஏன்னா இந்த விஜய் நம்ம பிள்ளையாச்சே, நம்ம அண்ணன் ஆச்சே, நம்ம தம்பி ஆச்சேன்னு சொல்லி அவங்க மனசுல அப்படி தோணுது. அதனாலதான் நமக்கு அப்படி ஒரு இடத்தை கொடுத்து உள்ளன்போடு அள்ளி நம்மளை அரவணைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நம்மளை நம்புறவங்களுக்காக நாம உழைக்கிறதே அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்ப அதுவே என்னுடைய ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு.
இத்தனை வருஷமா இருக்கிற அந்த உழைக்கிற குணம் அது எப்படி மாறும்? அதெல்லாம் மாறவே மாறாது. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி, ஒன்னே ஒன்று சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான். ஒரு பைசா தொட மாட்டான். எனக்கு அது அவசியமே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு துளி ஊழல் கறை கூட படியவே படியாது, படியவும் விட மாட்டான். நீங்க கேட்கலாம், இது என்ன சினிமாவா, இது என்ன முதல்வன் படமா, ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க கேட்கலாம். ஓகே, பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லதான், but it is a process, right? It is a process. இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான் அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா, அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா, அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது. அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. உங்களோட இந்த வார்த்தையை நான் மனப்பூர்வமா நம்புறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வரப்போற தேர்தல் இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்த்திராத ஒரு வித்தியாசமான தேர்தல். நம்மளுடைய படை வரிசையும் அப்படிதான், ஒரு பவர் பேக்ட் ஃபோர்ஸ். இவ்வளவு நாள் இதை நாம மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதை வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இந்த விஜய் கூட இருக்கிற ஃபோர்ஸை பார்த்தா சாதாரண ஃபோர்ஸ் மாதிரி தெரியல, மிலிட்டரியோட பெரிய ஃபோர்ஸா இருக்குது, வரப்போற எலெக்ஷனை கணிக்கவே முடியல அப்படி இப்படின்னு சில குரல்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது. கணிக்கவே முடியலன்னு அவங்க வேணா சொல்லலாம், ஆனா மக்கள் ஆல்ரெடி கணிச்சு முடிச்சுட்டாங்க. அவங்க மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற நமக்கு அது நல்லாவே தெரியும். அதனால இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த தீய சக்தி கிட்ட இருந்தோம், இந்த ஊழல்வாத அடிமை சக்தி கிட்ட இருந்தோம் தமிழ்நாட்டை மீட்டுட்டோம்னு உறுதியா அறிவிப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே, உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.